வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பூ அறுக்கிறதுக்கு வீட்டில் வந்து யாருமே இல்லை. கொஞ்சம் அவசரனால எல்லோரும் வெளியில் கிளம்பிட்டாங்க. பார்த்திங்கன்னா நான் மட்டும்தான் இருந்தேன். நானும் பாப்பாவும் பூ என்ன அப்படி அறுக்கிறதுனே தெரியல. காலையில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தான் அறுத்து ஒரு 15 கெட்டை மட்டும் அறுத்துட்டு அப்பா வேலைக்கு போகும்போது அப்படியே பூ எடுத்துகிட்டு போயிட்டாங்க. மீதி எப்படி அறுக்கிறதுனே தெரியல. சரி அப்படியே தண்ணி வேறு கட்டணும், செடியெல்லாம் வேறு வதங்கிட்டு இருந்துச்சு. சரி மாடுங்களெல்லாம் பிடிச்சின்னு வந்து கட்டிட்டு எப்படியாவது அறுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து என்ன பண்ணேன், டைம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 11:45க்கு வந்து அறுக்க ஸ்டார்ட் பண்ணேன். அதுவும் வேறு தண்ணி பாய வச்சுனே அறுத்தேன். கெட்டை கூட கூட ஏறவே முடியல. எவ்வளோ எவ்வளோ முடியுதோ அவ்வளோ. இங்கே பாருங்கள், காலையில் வந்து அந்த கொஞ்சம் வரைக்கும் தான் அறுத்துருந்தேன். சரி பாப்பாவை கூப்பிட்டு வந்துட்டு சாப்பாடு அது இது எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு என்ன பண்ணுறது, பாப்பா ஹோம் ஒர்க் எழுதணும்னு சொல்லிச்சு. சரி அதையும் பார்க்கணும். எல்லாத்தையும் பார்த்துட்டு நான் அப்படியே தண்ணி கட்டிகிட்டே பூ அறுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படியோ ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இது வரைக்கும் காலையில் அறுத்த பூ. அப்புறமா அறுக்க அறுக்க நான் ஆயிடும் அப்படின்னு பார்த்தா, ஆனால் அறுத்தே முடியல. ஒரு பாதி வாய்க்கால் மட்டும்தான் அறுக்க முடிஞ்சிச்சு என்னால். இந்த மாதிரி பாதி பாதியாக அறுத்து அறுத்து விட்டுட்டேன். அப்புறமா மீதி பாதி அப்புறமா அறுத்துட்டு வந்தேன். மாடுங்கள்லாம் பிடிச்சிட்டு போனோம் பால் கறக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். மீதி பாதி வந்து நான் மறுநாள் தான் மறுபடியும் மதியானம் தான் அறுத்தேன். என் ஒண்டியால் அறுக்கவே முடியல. நான் வந்து ஒரு முக்கால் கூட பூ அறுத்தேன். வீட்டுக்கு வந்து எடை போட்டாக்கா வந்து 1 கிலோ பூ இருந்துச்சு. கனகாமரம் வந்து வெயிட் வராது. அதுவும் இல்லாமல் தண்ணி கட்டிகிட்டே வேறு அறுத்தேனா அங்கே இங்கே பார்த்துட்டு அதனால் என்னால் அறுக்கவே முடியல. அப்புறமா வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க கமெண்ட்டில் வந்து இலை வந்து மஞ்சளாக இருக்குது, சுருட்டலாக இருக்குது, அது வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, முடிஞ்ச அளவுக்கு வந்து கனகாமரம் செடி வந்து பில்லு இல்லாமல் பார்த்துக்கணும். எங்கள் செடியிலே வந்து இருக்கும். ஏன்னா நடு நடுவில் எல்லா இடத்துலையும் இருக்கும். நடு நடுவில் ரெண்டு ரெண்டு வாட்டி இங்கே பாருங்கள், இங்கே பில்லு இருக்குது பாருங்கள், இந்த 4 பாத்தியில் 4-5 பாத்தியில், அதே மாதிரி அந்த லாஸ்ட்லேயும் இருக்கும். இந்த அளவுக்கு பில்லெல்லாம் விடக்கூடாது. எங்களுக்கு வந்து வேலை வந்துருச்சு. ஏதோ கொஞ்சம் பெரியவங்களுக்கு வீட்டில் இருக்கிறாங்க, தாத்தா அந்த மாதிரி இருக்காங்க, அவங்களுக்கு உடம்பு முடியாதனால அதை விட்டுட்டு அப்படியே போயிட்டோம். அதனால் அன்றைக்கி வந்து அது திருப்பி எங்களால் பண்ண முடியல, இந்த வேலை அந்த வேலை அப்படின்றதுனால. முடிஞ்ச அளவுக்கு பில்லு வராமல் இருக்கணும். அப்புறம் வந்து யூரியா வந்து போடக்கூடாது, காம்ப்ளெக்ஸ் போடலாம். அதை போட்டிங்க காம்ப்ளெக்ஸ் இல்லைன்னா டிஏபி இதை போட்டிங்க அப்படின்னாக்கா எந்த பிரச்சனையும் வராது. தண்ணி வந்து அதிகமாக பாய்ச்சக்கூடாது. வாரத்துக்கு ஒரு தண்ணி விட்டால் போதும். ஈர தாங்குற பூமியாக இருந்தால் ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி, அப்படியே காயாமல் இழுத்துன்னு போகிறதா இருந்தாக்கா வாரத்தில் 2 நாள் விட்டால் போதும். தண்ணியும் அதிகமாக இருக்கக்கூடாது, தண்ணியும் கம்மியாக இருக்கக்கூடாது. இதை பற்றி டீட்டெயில் வீடியோ அப்புறம் பார்க்கலாம். பாய்.